உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னதான் சொன்னாலும் விஜயோட தாத்தா கேரக்டருக்கு அவருக்கு இணை அவர் மட்டும்தாங்க. அவருக்கு வேற யாராவது இருந்தாங்கன்னா கூட இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு வந்துட்டு சிங்க் ஆயிருப்பாங்களா அப்படின்னு நினச்சி பார்க்க கூட முடியல. அந்த அளவுக்கு சீன் வந்துட்டு இன்னைக்கு இருந்தது. ஸோ விஜயை பார்த்துட்டு அவர் கிளம்பும் போது அவர் கண்ணெல்லாம் கலங்கி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு பார்க்குறதுக்கே அந்த தாத்தா பேரன் பாண்டிங் வந்துட்டு அவ்வளோ ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. ஸோ கதைப்படி வந்துட்டு விஜய் வந்துட்டு குழந்தைய பற்றின அந்த ரகசியத்தை வந்து இன்னும் யார்கிட்டையும் சொல்லாமல் சாரதா கிட்ட மட்டும் வெளியே சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்ல முடியாமல் அவர் தவிச்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் தாத்தா பாட்டியை பார்த்த உடனே அவரோட அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. கூடவே காவேரியும் கூட போய் தாத்தாவை பார்த்தோன்னே பாட்டி கிட்ட நேராக போகலை, வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தாத்தாவை தான் நல்லா போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அவரும் கொஞ்சம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வாங்க பாட்டி அப்படின்னு பேசுகிறாங்க. அப்பயும் அவங்க முகத்தை தூக்கிட்டே தான் நிற்கிறாங்க பாட்டி. ஸோ தாத்தாக்கு உடம்பு முடியாமல் இருந்து அவர் திரும்பவும் இப்போ விஜயை பார்க்கறதுக்காக நேரில் வந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்போதே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷம். உடம்பெல்லாம் எப்படி இருக்குது தாத்தா, இப்போ பரவாயில்லையா, நான் டாக்டர்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன் அப்படிலாம் சொல்லிட்டு அவரும் பேசுகிறாரு. அதெல்லாம் ஓகேப்பா விஜய், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்க கொடுக்குறதுக்கு கேட்குறாங்க சாரதா. பாட்டி டக்குன்னு அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்ததாக விஜய் என்ன சொல்கிறாரு, தாத்தா தாத்தா அத்தை போடுற காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அவங்க ரெண்டு காஃபி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது போய் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ காஃபியை குடிச்சதுக்கு அப்புறமா தாத்தா என்ன சொல்கிறாரு, விஜய் நாங்கள் சொல்ல வந்ததை என்னன்னு சொல்லிடுறோம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா ஆரம்பிக்கும் போதே பாட்டி என்ன பண்ணிடுறாங்க, நீ தான் எங்களை வேணான்னு சொல்லிட்டு வந்துட்ட, நாங்கள் ஆனால் செய்ய வேண்டியதை செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னே பேசுகிறாங்க. கல்யாணி, நான் உங்ககிட்ட வீட்டில் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், இந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட கடுப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன், அமைதியாரு அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, நான் அவங்களும் அமைதியாகவே இருக்காங்க. ஸோ இப்போ தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, காவேரிக்கு வந்துட்டு இப்போ அஞ்சாவது மாதம் ஆயிடுச்சுல்ல, செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்ல, நம்ம குடும்ப வழக்கம்னு ஒன்று இருக்குல்லப்பா, அதில் வந்துட்டு அஞ்சாவது மாதத்துக்கு வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு இந்த இதெல்லாம் செய்யணுமாப்பா, அதை செய்யணும்னு பாட்டி ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்குமே பாட்டி ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை, செய்ய வேண்டிய கடமை இருக்குல்ல, அதை செஞ்சு தானே ஆகணும். முறைப்படி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்திருந்தாங்கன்னா நாங்கள் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு பலகாரம் பூவு இதெல்லாமே வச்சு கொடுத்துட்டு இந்த மாதிரி அஞ்சாவது மாதம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முறையாக நாங்கள் பண்ணியிருக்கணும், அந்த வழக்கத்தை செய்யறதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்கள ஒரு ரெண்டு நாளைக்காவது கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சுருந்துட்டு அவங்க செய்கிறத செஞ்சுட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுடுறோம், அதுதான் ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்கிறாங்க. ஸோ விஜய்க்கு இப்போ என்ன தோணுது, ஆசை இல்லை, அதை கடமைக்கு குடும்பத்தோட அந்த இது வழக்கம் இருக்குது, அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று வந்து செய்யணும் அப்படின்னா அது எதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை தாத்தா இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ சொல்கிற எல்லாத்தையுமே வந்து தாத்தா கிட்ட தான் அவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு, பாட்டி கிட்ட அவர் சொல்லலை. ஸோ அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க, எதுக்குப்பா வேண்டான்னு சொல்கிற, அங்கே வந்து ரெண்டு நாள் தங்குற மாதிரி இருக்கும்னு நீ சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அத்தை நான் கொஞ்ச நேரம் தாத்தா பாட்டி கிட்ட கொஞ்சம் தனியாக பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூடவே காவேரியையும் வா காவேரி வரியா அப்படின்னோடனே இல்லைங்க நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அந்த போர்ஷனுக்கு போனதுக்கப்புறமா பாட்டி பாட்டி வந்துட்டு அப்படியே கடுகடுன்னு முகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. தாத்தா வந்துட்டு ரொம்பவும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே விஜய் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஆசையாக பார்த்துட்டே உட்காந்துருக்காரு.
நாங்கள் இந்த பொசிஷனில் தான் இருக்கோம், நான் இங்கே தான் இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் விஜய் சொல்கிறாரு. அதை ஒரு மாதிரி கடுப்பாகவே பார்க்குறாங்க அவங்க. பார்த்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவையா விஜய், பேசாமல் வீட்டுக்கு வந்துரு, இல்லைன்னா அவள் இங்கே இருக்கட்டும், நீ மட்டும் வந்துரு அப்படின்னு சொல்லி இப்போவும் தனியாக கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ உடனே விஜய் என்ன சொல்லிடுறாரு, உங்களுக்கு என்ன தான் பாட்டி பிரச்சனை, அவள் மாசமாக இருக்கிற டைமில் என் பொண்டாட்டியும் குழந்தையும் விட்டுட்டு நான் மட்டும் அங்கே வந்து என்ன பண்ண போகிறேன், அதெல்லாம் என்னால் வர முடியாது, அவள் கூட தான் நான் இருக்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு இருக்குது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த பஞ்சாயத்துலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ திரும்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னால் அவளை மன்னிக்கவே முடியாதுடா, சுத்தமாக உன்னை வந்துட்டு எங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டால, பிரித்து கூட்டிகிட்டு வந்து உன்னை இங்கேயே வச்சுக்கிட்டால, அப்போ அவளை எப்படி என்னை மன்னிக்க சொல்கிற, வேணும்னா உனக்காக நான் மன்னிக்கிறேன், தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி திரும்பவும் கடுப்பாகவே சொல்கிறாங்க. ஸோ இப்போ விஜய் என்ன சொல்லிடுறாரு, இல்லை பாட்டி இப்போதைக்கு நாங்கள் வரதா இல்லை, நான் உங்களை தனியாக விட்டுட்டு வரல, அங்கே வந்துட்டு உங்கள் கூட தாத்தா இருக்காரு, தாத்தா கூட நீங்கள் இருக்கீங்க, கூடவே அவங்க ரெண்டு பேரும் சித்தப்பா சித்தி ரெண்டு பேருமே இருக்காங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, நான் அப்பப்போ இடையில வந்து பார்த்துக்கிறேன், நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. ஸோ பாட்டி உடனே என்ன பண்ணிடுறாங்க, கடுப்பா டபக்குன்னு எந்திரிச்சு வெளில போயிடுறாங்க. ஸோ தாத்தாவும் இப்போ விஜயும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ பேசும்போது என்னப்பா விஜய், ஏன் என்னதான் பிரச்சனை, உன் முகமே சரியில்லையே, நீ உன் முகத்தில் வந்து இங்கே இருக்கிற சந்தோஷம் தெரியுது, ஆனாலும் என்னமோ ஒன்று வந்துட்டு நீ மறைக்கிற மாதிரியே தெரியுதேப்பா, என்ன சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு வேற மணி ஓரியன்டாக அவர் ஏதாவது ஏதாவது ப்ராப்ளத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு கம்பெனியில் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் நீ கிளியர் பண்ணன்னு நான் கேள்விப்பட்டேன், இங்கேருந்து நீ பண்ணுனியாமே, உனக்கு ஏதாவது பணம் வேணும்னா நீ கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து எப்போ வேணும்னாலும் எடுத்துக்கோ விஜய் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி தா விஜய் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ விஜய் கிட்ட வந்து தாத்தா திரும்ப திரும்ப கேட்காம அவர் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சுட்டு தான் இருக்காரு. எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா விஜய், என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை தாத்தா, என்னால் இப்போதைக்கு காவேரியை விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு. சரிப்பா, நீ காவேரி இந்த டைமில் விட்டுட்டு வரக்கூடாது தான், நீ காவேரி கூடயே இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நானும் சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேற என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே எதுவும் பிரச்சனையா உனக்கு அப்படின்னு. சச்சா தாத்தா, இங்கே எல்லாருமே என்னை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க தாத்தா, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு ஒரு மாதிரி கண் கலங்கி நிற்கிறாரு. ஸோ என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவை இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. பிடிச்சிட்டு க கண் கலங்குறாரு தாத்தாவை பிடிச்சிட்டு. என்னப்பா நடந்துச்சு சொல்லுப்பா விஜய் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. காவேரிக்கு வந்துட்டு இந்த மாதிரி அம்மா போட்டிருந்துச்சு தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாப்பா, எ எப்பப்பா இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கும்போது, வெண்ணிலா வந்துட்டு அந்த விஷயத்தில் என்னை போலீஸ் தேடிட்டு இருந்துச்சுல்ல தாத்தா, அப்போ வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு அம்மா போட்டிருந்துச்சு, அப்போ அந்த டைமில் வந்துட்டு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க தாத்தா, அப்போவுமே ஸ்கேனுக்கு நாங்கள் போய் பார்த்தோம், அப்போ வந்துட்டு ஓகே தான் சொன்னாங்க, பட் அது எல்லாமே அஞ்சாவது மாதத்துல தான் தெரியும்னு சொல்லிட்டாங்க தாத்தா, இப்போ நாளைக்கு ஸ்கேனுக்கு போகணும், அதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ தான் தெரியும் அதோட வளர்ச்சி என்ன எல்லாமே தெரியும்னு சொல்லியிருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நீ எதுவுமே பயப்படாதப்பா, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துக்கிச்சா காவேரி, நல்லா சாப்பிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் கரெக்டாக தான் தாத்தா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லும்போது, நீ அதை மட்டும் கரெக்டாக கவனிச்சுக்கோ, நேரத்துக்கு சாப்பாடு அந்த ஹெல்த்தியான ஃபுட்டு எல்லாத்தையுமே கரெக்டாக கொடு, டேப்லெட்டை மட்டும் தவற விட்டுறக்கூடாது, என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக போட சொல்லு, அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நீ பயப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திரும்ப கிளம்பி வெளியில் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்பயுமே பாட்டி எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி முறைச்சிட்டு காரில் ஏறி உட்காந்துட்டு டக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. ஸோ தாத்தாவை பார்த்துட்டு விஜயும் கண் கலங்கி நிற்கிறாரு. காவேரிக்கு சுத்தமாக ஒன்றுமே பேச முடியல, ஒரு மாதிரி சங்கடமாகவே நிற்கிறாங்க. இப்போவும் பாட்டி நம்மளை வந்து இப்படி மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கோவத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது.
அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ தாத்தா வந்துட்டு கட் திரும்பவும் கட்டி பிடிச்சிட்டு நான் போயிட்டு வரேன்ப்பா விஜய், எதுனாலும் எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க தாத்தா நான் பண்ணுறேன், இப்போ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க தாத்தா, பாட்டிக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை வந்துட்டு ஒரு வழியாக தாத்தா கிட்டையாவது நம்ம இறக்கி வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவருக்கு ரிலாக்ஸாக இருக்குது. இருந்தாலும் அந்த பயம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் காவேரி டேப்லெட்லாம் ஒழுங்காக எடுத்துக்கிட்டு குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ விஜய் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் காவேரி கிட்டே ஷேர் பண்ணியிருப்பார். நான் பிறந்ததுலேருந்தே பணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வகையிலையும் நான் கஷ்டப்பட்டதே இல்லை. ஈவன் ஸ்கூல் டேஸில் இருக்கட்டும், காலேஜ் டேஸ்லேயே இருக்கட்டும், அந்த பணத்தை வந்துட்டு நான் எப்படி செலவு பண்ணுறேன்னு தெரியாத அளவுக்கு நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு இருந்தது என்ன அப்படின்னா, அப்பா அம்மா எனக்கு இல்லை, என்னோட லவ்வும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் எனக்கு மைண்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எனக்கு அழகான பொண்டாட்டி, அப்புறம் கூடவே குழந்தையும் பிறக்க போகுது. இப்போ எனக்கு இருக்கிற சொந்தங்களும் வந்துட்டு அன்பானவங்களாக இருக்காங்க. இதெல்லாம் பணம் அப்படிங்கிறது எப்போ வேணால் சம்பாரிச்சிக்கலாம் காவேரி, அதனால நீயும் தேவையில்லாமல் வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ விஷயத்தை பற்றி பேசும்போது காவேரி கிட்ட அவர் எடுத்து சொல்கிறாரு. ஏன்னா இந்த முறை இன்டர்வியூக்கு போனதும் வந்துட்டு அவருக்கு ஓவர் குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் திரும்ப திரும்ப இப்படியே வரதுனால இப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்குங்க அவங்க சொன்னது கரெக்டு தானே, நீங்கள் இன்னொரு கம்பெனியோட எம்டியாக இருந்துட்டு வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க, நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இப்போ என்ன சொல்ல வர, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்கிறியா அப்படிங்கிறாரு. நீங்கள் பண்ண முடியாதுன்னுலாம் நான் சொல்லலைங்க, அதுக்கு நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பணம் வேணும்ல, என்ன மேடம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க, நம்ம பண்ணலாங்க, ஏங்க நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னோடனே, மேடம் நீங்கள் உங்கள் அப்பள பிஸ்னஸை மட்டும் பாருங்கள், நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது, பாஸ் உங்களை இப்படிலாம் பார்க்க முடியல பாஸ், நீங்கள் எவ்வளோ கெத்தாக இருந்தாலும் உங்களை எப்படி பாஸ் நான் இப்படி பார்க்குறது அப்படிங்கும்போது, அப்போ நான் என்ன இப்போ கெத்தாக இல்லைன்னு சொல்கிறியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இப்படி இப்படி பண்ணுறாரு. ஸோ அதுக்கு காவேரி என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் நான் சொல்லலைங்க, காரில் போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, எப்படிலாம் இருந்தீங்க நீங்கள், இப்போ போய் ஆட்டோவில் போய்க்கிட்டு ஒரு ஜாபுக்காக இது பண்ணிட்டு இதெல்லாம் என்னால் எப்படிங்க பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதெல்லாம் ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன், இப்போதுக்கும் உனக்கு மைண்டில் இருக்கிறது ஃபுல்லாக குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணும், நீ நல்லா சாப்பிடணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், அவ்வளோதான், அதை மட்டும் நீ பார்த்துக்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலுமே இது இன்னும் காவேரி கிட்ட அவர் சொல்லாமே இருக்காரு. ஸோ அவர் சொல்லாமே இருந்திருக்கு, அப்படியே போயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அது காவேரிக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலே இருந்துச்சு அப்படின்னாலும் சந்தோஷம் தான் பார்க்கறதுக்கு. அவர் ஒய்ஃப் வந்து கஷ்டமே படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய சூப்பரான ஹஸ்பண்டாக தான் கிடச்சிருக்காரு காவேரிக்கு இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து ஒரு சீரியலில் வரக்கூடிய ஒரு கதை தான் அப்படின்னு நினச்சாலும் விஜய் காவேரி ஃபேன்ஸ் அப்படின்னு இருக்கும்போது இது வந்து ஒரு ரியலாக நடக்கிற மாதிரி, அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் எல்லாத்துக்குமே ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.